இந்தியா பல்லுயிர்களை கொண்ட நாடாக பெருமளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சுமார் நாற்பத்தைந்தாயிரம் தாவர இனங்களின் இருப்பிடமாக உள்ளது. உலகளவில் அடையாளம் காணப்பட்ட முப்பத்து ஆறு பல்லுயிர் வளரும் இடங்களில் நான்கு இந்தியாவில் உள்ளன. இன்று இந்தியா எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய சவால்களில் ஒன்று வியக்கத்தக்க வளமான இயற்கை பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு எப்போதும் கூடிக்கொண்டே இருக்கும் மக்கள் தொகையின் தேவைகளையும் பூர்த்தி செய்வதாகும். இந்திய துணைக்கண்டத்தில் அழியும் நிலையிலுள்ள மர இனங்களை பாதுகாத்து பராமரிக்கும் நோக்கத்துடன் ஹார்ட்ஃபுல்னெஸ் மரங்கள் பாதுகாப்பு மையம் தொடங்கப்பட்டது.
ஐயூசிஎன் ரெட் லிஸ்டின் படி முன்னூற்று அறுபத்து ஐந்து மர இனங்கள் மிக அருகிய இனமாக கண்டறியப்பட்டுள்ளன. இவற்றுள் எழுபத்து எட்டு மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளன. நாங்கள் திசு வளர்ப்பு எனப்படும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த வகை மர இனங்களை பெரிய அளவில் விருத்தி செய்து பின் அவற்றை அவற்றின் சொந்த மண்ணில் மீண்டும் அறிமுகப்படுத்துவதை செய்கிறோம். இந்த திசு வளர்ப்பு தொழில்நுட்பத்தின் அடிப்படை கோட்பாடு டோட்டிபோடென்சி ஆகும். அதாவது ஒரு செடியின் செல்லின் மூலம் மீண்டும் முழு செடியாக வளரச் செய்தல். இந்த குறிப்பிட்ட நிகழ்வை நாங்கள் பெரிய அளவில் விருத்தி செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்கிறோம். உங்களிடம் ஒரு செடி அல்லது ஒரு சிறிய திசு இருந்தால் போதும், நீங்கள் அவற்றை பெரிய அளவில் விருத்தி செய்து வளர்க்க முடியும். மிக சமீபத்தில் நாங்கள் இந்திய அரசின் பயோடெக்னாலஜி துறை மற்றும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளோம். எங்களிடம் கிளாஸ் பத்தாயிரம் மற்றும் ஒரு லட்சம் கிளீன் ரூம் வகை வசதிகள் உள்ளன. மேலும் எங்களிடம் இந்த மரக்கன்றுகளை வளர்ப்பதற்கான அதிநவீன வசதிகளும் உள்ளன. இங்கு தேவையான வெப்பநிலை, ஈரப்பதம் மற்றும் ஒளிக்கதிர் காலம் ஆகியவற்றை பராமரிக்க முடியும்.
இதுவரை ஐயூசிஎன் சிவப்பு பட்டியலில் இருந்து ஐந்து அழிந்து வரும் மர இனங்களை இந்த மையம் வெற்றிகரமாக விருத்தி செய்துள்ளது. Syzygium travancoricum, Ficus kirschneri, Syzygium caryophyllatum, Elaeocarpus blaskoi இதில் இரண்டு மரங்கள் மட்டுமே காடுகளில் விடப்பட்டுள்ளன மற்றும் மதுகா இன்சைனிஸ் இதில் இருபத்தேழு மரங்கள் மட்டுமே காடுகளில் விடப்பட்டுள்ளன. இந்த மர இனங்கள் அதிக எண்ணிக்கையில் விருத்தி செய்யப்பட்டு அவற்றின் சொந்த மண்ணில் மீண்டும் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. அழிந்து வரும் மர இனங்களை பாதுகாக்கவும் வாழ்க்கையின் கூட்டமைப்பை காப்பாற்ற உதவவும் நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம்.